Hello friends, welcome to en samayalarai channel. இன்றைக்கி நம்ம சாதம், சப்பாத்தி இதுக்கு எல்லாமே சைடிஷாக வச்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு வெண்டைக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை எடுத்து இந்த ஷேப்பில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து இந்த மேல் தோல்லாம் நல்லா சுருங்கி வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த எண்ணெயில இருந்து வெளியே எடுத்துடலாம். இப்போது அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ஒரு ஏழு எட்டு பல் பூண்டை இப்படி ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது கூட கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் இன்னைக்கு ரெண்டு தக்காளி எடுத்து இது போல் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா பச்சை வாசனை எல்லாம் போகணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மசாலாவை கிளறி விட்டு கொதிக்க விடுங்க. இந்த மசாலா இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூடவே நம்ம வதக்கி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா வெண்டைக்காய், அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த வெண்டைக்காயில் அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெண்டைக்காயை ஆட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்மளுடைய வெண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.